முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வா வசுவரிடம் புரட்டாசி மாதம் இருபத்தோராம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஏழாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனராசி வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், நீண்ட நாளாக எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றி பெறும். அதற்காக கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் நிர்வாக திறமைக்கும் நிர்வாக ஆளுமை திறனுக்கும் சோதனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தினரிடம் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதற்காக சில முயற்சிகள் செய்து அதை பெற்றிருப்பீர்கள். அந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு அதிக வருமானத்துடன் கிடைக்கக்கூடியதாக இருந்திருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு கொஞ்சம் அலைச்சலையும் தியாகத்தையும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூர்வீக சொத்திலிருந்து சில வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு சேருவார்கள். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ரிஷபம், இன்று எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். பூர்வீக புண்ணிய பூர்வீக புண்ணியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பூர்வீக சொத்திலிருந்து சில வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பயணங்கள், தொழில்சார் பயணங்கள் எல்லாம் வெற்றியை தரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் அடிமட்ட ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். தனவரவு, பணவரவு, பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். அதுவும் பெண் உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். மிகவும் கவனம் தேவை. உங்கள் நிர்வாக திறமையால் ஆளுமை தன்மையை கொண்டு உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தையும் நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், உங்களுடைய திறமைக்கும் திட்டங்களுக்கும் மரியாதையும் மதிப்பும் உண்டாகும். தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு அடையாளத்தை காண்பித்து உங்களை தனித்துவப்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்களுக்கு எல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமையால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள், நண்பர்கள் உங்களுக்கு விருப்ப உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் வெளிப்பட்டு உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள்.
வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத முயற்சிகள் மாற்றங்களை எல்லாம் இப்பொழுது உங்கள் நிர்வாகத் திறமையோடு செய்து முடித்து இன்று வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பயணங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் தவிர்க்கவும். குழந்தைகளுக்காக சில தியாகங்களையும் அலைச்சல்களையும் செய்ய வேண்டி வரும். குடும்பத்தில் கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசினங்களின் முயற்சிகள் எடுத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். தந்தைக்கு உடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவினர்களோடு கோபதாபத்தை குறைத்துக் கொள்ளவும். நண்பர்கள் உறவினர் போல் உங்களுக்கு உதவுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழிலிலும் குடும்பத்திலும் அனுசரணையாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். சிம்மம், இன்று சந்திராஷ்டம நாள் என்று கலங்க வேண்டாம். நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். தனவரவு பணவரவு ஒன்றாகும். வெற்றிகள், லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். ஆகவே தைரியமாக எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்ய செய்யலாம். அதனால் பிரச்சனை இல்லை. இன்றைய சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காது. மேலும் உங்களுடைய சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையோட வித்தியாசமான அணுகுமுறைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். கன்னி, இன்று புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில்கள், புதிய கூட்டுத் தொழில்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டு கூட்டாளிகள், அதாவது பார்ட்னர்ஸ், இவர்களெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்களில் வெற்றி கிடைக்கும். வியாபார வணிகங்கள் அதிகரித்து உங்கள் சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பண தொழிலில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் எந்தவித சிக்கல்களும் இல்லாமல் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும். பெண்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்திற்காகவும் சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய செல்வாக்கு பெண்களுக்கு மத்தியில் கொடிகட்டி பறக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழில் செய்யும் இடத்திலும் சமூகத்திலும் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்களுடைய அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக இருப்பதால் அவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தை அதிர்ச்சியும் கொடுப்பார்கள். கன்னி, கடின உழைப்பாலும் எதிர்ப்புகளை சமாளிப்பதாலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகாரிகள் ஆதரவால் மேலும் மேலும் உயரும். மேலும் தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் பார்ப்பீர்கள்.
ஆளுமை திறமைக்கு நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். ஆகவே புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகளை கைவிடுவது நல்லது. தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். கடின உழைப்பு மட்டுமே என்று உங்களுக்கு தாரக மந்திரமாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள் செய்யாமல் கோபதாபத்தை குறைத்து கொண்டு அவர்களோடு அன்போடு பழகினால் இன்றைய நாள் போல் இனிய நாள் உங்களுக்கு வேறு எதுவும் இருக்காது. விருச்சிகம், இன்று தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு, பொருளாதார வளர்ச்சி குறைவு, லாபத்தில் சரிவு போன்ற விஷயங்களை என்று நீங்கள் சந்திப்பீர்கள். இன்றைய நாளில் மட்டும் நீங்கள் லாட்டரி, ரேஸ், பந்தயம் போன்ற கேம்பிளிங்கில் இடம்பெற பங்கு பெற வேண்டாம். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் மாறுபட்டு அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை கவனமாக செய்யுங்கள். கடன் வாங்கி செய்யாதீர்கள். அரசு விஷயங்கள் அரசு நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிறது. தனுசு, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். அதற்கான தெளிவான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி திட்டமிட்டு செயல்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்திற்கு கவனம் தேவை. குழந்தைகள் செல்வாக்கு உயரும். அதனால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். பெண்கள், பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு நன்றாக இருக்கும். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்களாலும் சகோதரர்களாலும் உங்களுக்கு வளர்ச்சிகள் உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் தர இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். மகரம், முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்காக நீங்கள் பாடுபடுவது, கவலைப்படுவது ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்காக நீங்கள் உங்கள் உடலை நீங்கள் சிந்திக்க வேண்டும். உடலில் உடல்மொழி என்பது ஒரு வகை என்றால் உடலை கவனிப்பதும் ஒரு விதமான கலை என்பார்கள். உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்ப்பது நல்லது. குறுகிய தூர தொழில் பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் சில மாறுபாடுகள் தென்படுவதால் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பெண்களால் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதால் அவர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. வம்பு வழக்குகளை தானாக போய் நீங்கள் சேர்ந்து கொள்ளாதீர்கள். வந்தால் கவனித்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்களாக போய் பங்கெடுக்காதீர்கள். வாலண்டியராக போய் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறாதீங்க, பிரச்சனைகளை உண்டாக்கும். உங்கள் ஆளுமை திறமையால் நிர்வாகத்திறமையால் செல்வாக்குகள் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. செல்வாக்கு நன்றாக இருக்கும். பொது வெளியில் ஜன சமூகத்தில் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். பொதுநல சேவைகள் நிறைய செய்து உங்களுடைய பேரையும் புகழையும் நிறுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் என்று அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாள். கும்பம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற குடும்பத்தினர்கள் மிகவும் மும்முரமாக இருப்பார்கள். இருந்தாலும் உங்களுடைய பேச்சு கோளாறுகளால் அதை எதிர்ப்புகளை நீங்களாக வளர்த்துக் கொள்வீர்கள். ஆகவே பேச்சில் நிதானம் தேவை. மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது அல்லது எதிர்ப்புகளை மீறி வாய்ஜாலத்தால் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சமூக அந்தஸ்துக்கு உங்களுக்கு உயரும். அதற்காக கடன் வாங்கி செலவழிக்காதீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது, அது மட்டுமே போதும். அரசு விஷயங்கள், அரசாங்கங்கள் பிரச்சனை வரும் என்பதால் தவிர்க்கவும். சகோதரர்கள், நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு அல்லது செல்வாக்கு உயர்வதற்கான காரியத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பதால், அனுகூலமாகவும் ஆதாயமும் இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கப் போகிறது. மீனராசினருக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள், ஆனந்த நாள். ஏனென்றால் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் மதிக்கப்பட்டு அது பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி செய்யப் போகிறது. தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றியை தரப்போகிறது. தொழிலில் பெண்கள், பெண் ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்கள் நிர்வாகத் திறமையால், ஆளுமைத்தன்மையால் சமூகத்தில் அந்தஸ்து உயரும். சகோதர நண்பர்களிடம் மட்டும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சித்தப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருக்கும். இருந்தாலும் அதை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு அது அனுகூலமாகவும் ஆதாயமாக மாறும் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது என்று உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. மற்றபடி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாப வருமானங்கள் அதிகரிப்பு என மகிழ்ச்சியாக அமோகமாக இந்த நாள் கழியும். இந்த நாள் இனிய நாளாக இருப்பது போல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு வாழ்க வளமுடன். ஆயுள் ஆரோக்கியம், சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற செல்வா செல்வாக்களையும் தந்து வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன் என வாழ்த்தி அருள்வாராக. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். கந்தாசரணம், முருகாசரணம். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.